இது தமிழ்நாட்டின் பெருமைமிக்க வள்ளல் பாரியின் கதை. அரசனாக இருந்தாலும் அவன் இதயம் ஒரு கவிஞனின் இதயம். அவனுடைய நாட்டில் பசுமையும் அமைதியும் பூரணமாக இருந்தது. ஒருநாள் அவன் அரண்மனையின் முன் ஒரு சிறிய முல்லைக் கொடி வளர்ந்தது. அந்த கொடி மேலே ஏற ஏதுமில்லை. அதை பார்த்த பாரி தன்னுடைய ரதத்தை நிறுத்தி, இந்த ரதமே உனக்கு ஆதாரமாகட்டும் என்று சொல்லி அந்த கொடியை அதில் ஏறவிட்டான். அந்த சிறிய செயல்தான் அவனை நித்தியமான கருணையின் சின்னமாக ஆக்கியது. பாரி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, செடிகளுக்கும் உயிர்களுக்கும் பாசம் காட்டினான். ஆனால் அந்த நல்ல மனம் கொண்ட அரசனின் நிலத்தை மூவந்தர்கள் சோழர், சேரர், பாண்டியர் கைப்பற்ற நினைத்தார்கள். போர்க்களத்தில் பாரி வீரமாய் நின்றான். தன் கண்ணியத்தை காக்கும் வரை பின்வாங்கவில்லை. தோற்றான் என்றாலும் தமிழர் இதயத்தில் வெற்றி பெற்றான். அவன் பெயர் இன்னும் மழையோடு மலையோடு முல்லை வாசத்தோடு தமிழனின் நெஞ்சில் ஒலிக்கிறது. நாமும் பாரி போல பசுமையை காப்போம், அன்பை பகிர்வோம். அதுதான் நம் உண்மையான தமிழ்த்தன்மை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தமிழ் வள்ளலின் கதையோடு சந்திப்போம்.